மாநிலங்களவைத் தேர்தலில் அ.தி.மு.க. சார்பில் போட்டியிடும் 2 வேட்பாளர்களை இறுதி செய்ய முக்கிய நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தி வருகிறார். தமிழகத்தில் காலியாகும் 6 மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை நிரப்புவதற்கான தேர்தல் ஜூன் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்நிலையில் திமுக 4 வேட்பாளர்களின் பெயர்களை அறிவித்துள்ளது. மீதமுள்ள 2 இடங்களில் அதிமுக யாரை வேட்பாளராக நிறுத்தப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்நிலையில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நேற்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் முன்னணி தலைவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இந்நிலையில் இன்றும் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இன்றைய கூட்டத்தில் அதிமுக சார்பில் யாரை வேட்பாளர்களாக நிறுத்துவது என்பது குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிகிறது. அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார், கோகுல இந்திரா, செம்மலை மற்றும் ராயபுரம் மனோ ஆகியோரின் பெயர்கள் பரிசீலனையில் உள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் தேமுதிகவின் நெருக்கடிக்கு பணியக்கூடாது என்றும் அக்கட்சிக்கு மாநிலங்களவை இடம் ஒதுக்கக்கூடாது என்றும் அதிமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. எனவே தேமுதிகவுக்கு மாநிலங்களவை இடம் ஒதுக்கப்படாது என்றே அதிமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்று வரும் கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கப்படும் என்று அதிமுக நிர்வாகிகள் ஆவலோடு எதிர்நோக்கியுள்ளனர்.